ஒரு நாட்டுக்கு போகிறோம், புதிய நாட்டுக்கு. நாயக விமான நிலையம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு புதிய ஒரு பயணம், அதுவும் வந்து ஒரு வெளிநாட்டு பயணம்னு சொல்லலாம்.
ம் ம்
முக்கியமாக நாங்கள் ஒரு நாட்டுக்கு போகிறோம், புதிய நாட்டுக்கு.
ஆனால் பார்த்தீங்கன்னா விசாவே வரையில.
வரையில இன்றைக்கு விசா வருது. நாங்கள் என்னண்டா விசா இன்றைக்கு வர்றதால இன்றைக்கு நான் நேற்று பஸ்ஸை புக் பண்ணிட்டேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னா கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு போகிறோம். அங்கே எங்களுக்கு விசா கையில் கிடைச்சிரும் நினைக்கிறேன். நாங்கள் அப்படி எடுத்துக்கொண்டு நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை தொடங்க போகிறோம்.
ம்
முக்கியமாக பல பேரும் கேட்பீங்க, எந்த நாட்டுக்கு போகிறீங்கன்னு. India இல்லை, தாய்லாந்து இல்லை, தாய்லாந்தும் இல்லை, இந்தியாவும் இல்லை, நாங்கள் போகாத நாடு ஒரு நாடு, முக்கியமாக தமிழர்கள் அதிகம் வசிக்கிற நாடு, அந்த நாட்டுக்கு தான் போகிறோம்.
இது வரைக்கும் நாங்கள் போகாத ஒரு நாடு.
சரிப்பா, கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க.
எந்த நாடுன்னு சொல்லி கேட்டால் எங்களை கமெண்ட்ஸ்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீட்டை நிற்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போய் தான் போகிறோம். யாழ்ப்பாண நகரத்தில் இருந்து நாங்கள் பேருந்துல போகிறோம். அது பேருந்துல இருந்து நாங்கள் கட்டுநாயக்க மட்டும் போகிறோம். இது பகல் போகிற பயணமாக இருக்க போதுன்னு. அப்போ நாங்கள் போகிற இடங்களை இப்படியே காட்டிக்கொண்டு எங்கே போய் தங்குறோம், என்ன மாதிரின்றதை அப்படி சொல்லி கொண்டு போகிறோம்.
ம்
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லக்கேஜ்லாம் அடுக்கிட்டோம். இப்போ நாங்கள் வெளிக்கிறது மட்டும்தான் மிச்சம் இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
என்ன வாங்க இப்படியே பார்த்தீங்கண்டா நாங்கள்
வலிக்கிட்டெல்லாம் ரெடி ஆகிட்டு
எல்லாம் ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா எல்லாம் அடுக்கியாச்சு.
அடிக்கியாச்சு. நீ இதை மூடினா சரி, நீ மூடுவோம்.
ம்
பார்த்தீங்கன்னா எல்லாம் வச்சாச்சு.
ம் இனி லொக் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே
அங்கே பசிச்சா சாப்பிட சுவிஸ் ரோடு எல்லாம் வாங்கி
ரோல் சங்கவி செஞ்ச வடையும் கூட போகுது என்ன.
நான் தட்டை வடை விட அங்கே போகுது வெளிநாட்டுக்கு.
இப்போ சரியா பார்த்தீங்கன்னா காலமை நாங்கள்
அந்த நாட்டில் இருக்கிறாங்களுக்கு வாங்க அங்கே வந்த உடனே ஞாபகம் வச்சு கேட்டிங்கன்னா தருவோம் தட்டை வடை.
தட்டை வடை உடனே கேட்கணும். என்ன கேட்ட கையோட கேட்டால் உடனே தட்டை வடை கைக்கு வரும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியா 7 மணி. இப்போ 7 மணிக்கு இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். போடுங்க சங்கவி,
லக்கேஜையும் பூட்டியாச்சு.
அது கொஞ்சம் போட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா குயிக்காக இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு போகணும். ஏன்னா பஸ் பார்த்தீங்கன்னா சரியா 8, 8:30க்கு பஸ் இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போகிற பஸ், ஏசி பஸ்ஸில் போகிறோம். நாங்கள் வெளிக்கிட போகிறோம். லக்கேஜ் எல்லாம் அடுக்கியாச்சு. வாங்க இப்போ பார்த்தீங்கன்னா முச்சக்கர வண்டி வந்துட்டுது. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போயிட்டு அங்கேருந்து அப்படியே கொழும்பு போவோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஆட்டோவில் வச்சு கொண்டு வலிக்கிட போகிறோம். சரி, நான் வலிக்கிடுவோமா? ஓகே ஆப்பா, ஓகே, நல்லா ரெடி. அது நம்ம 50 நிமிஷத்தில் போயிடுவோம்.
நாங்கள் யாழ்ப்பாணம் முற்றவழி அடிக்க வந்துட்டோம் தனியார் பேருந்து நிலையத்துக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் தனியார் பேருந்து நிலையம். இங்கேருந்து எல்லா இடத்துக்கும் பஸ் இருக்குது. இப்போ எங்களுக்கு வர்ற ஏசி பஸ்ஸும் இங்கே தான் வரும். சரியாக 7:50 கொண்டு வந்து அடிச்சிட்டாருண்ணா, 50 நிமிஷத்தில் சொன்ன மாதிரி. ஓகே, நன்றி அண்ணா.
மிக்க நன்றி. உங்களோட பயணம் நல்லபடியாக நிறைவேற எல்லாம் வல்ல கடவுளை வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி. அம்மையா வாழ்த்துக்கள். சரி சரி, நன்றி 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 நன்றி. ஓகேண்ணா, நன்றி நன்றியா. சரி சரி. முச்சக்கர வண்டியில் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலமே நாங்கள் வரைக்கும் தண்ணி போத்தில் விட்டுட்டோம். என்ன அதே மாதிரி
என்ன தவறு அதீத என்ன செய்வது,
போகிற கலகலாப்பில் விட்டுட்டு,
அதீத கலகலப்புல தண்ணி பத்திரம் கொண்டு இல்லை சாப்பிட உண்டு.
ஆனால் பான் கொண்டு வரோம்
8:30 9 மணி பஸ்ஸுக்கு இந்த 7:50க்கு வந்து இதுல நிற்கிறோம்.
நிற்கிறோம். இப்போ சரி, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி போத்தில் அதே மாதிரி சாப்பாடை வந்து வேணும் போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன கடை ஒன்று போட்டிருக்கணும்.
ஆமா,
இந்த சின்ன கடையில் தண்ணியால் ஜூஸுகள் எல்லாம் வச்சிருக்கேன்னா சிற்றுண்டியெல்லாம் இருக்குது பாருங்க. ஆனால் ஒரு தண்ணி பத்திரம் நாங்கண்ணா பெருசு.
எது வணக்கம்.
வணக்கம். பார்க்குற நீங்களா?
ஓ, நெடுக பார்த்துட்டான் நெடுக பார்த்து அன்னைக்கு அங்கேயும் அன்னைக்கு உடுப்பு கடையிலையோ ஏதோ ஒரு கடையில போய்
நெடுக பார்க்குற நீங்களா? சந்தோஷம் சந்தோஷம். குயின்ஸ் ஆ கண்ட நீங்களா? சரி சரி சரி.
நடுக உங்களோட வீடு நடுக பார்க்க.
நடுக பார்க்குறீங்களா? சரி, சந்தோஷம். ஒரு பெரிய தண்ணி போதில், அதே மாதிரி பெருசு தேவை தானே.
பெருசோ? ஆ சரி.
ஒரு பெரிய தண்ணி போதில்ண்ணா, அதோட என்ன சிற்றுண்டி நல்லா இருக்கும்,
சிற்றுண்டி மிதிவடி முட்டை கோல் மரக்கறி கேக் இருக்கு.
மிதிவடி நல்லா இருக்கும். முட்டை மிதிவடி, முட்டை மிதிவடி எத்தனை எவ்வளோ ரூபாண்ணா?
ஓ, முட்டை 100.
100 ரூபா. ஆ சரி, அண்ணன் கையால் எத்தனை மிதிவடி வேணுமா? ரெண்டு வேணுமா? ரெண்டு மிதிவடி தாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா அந்த காலத்து சாப்பாடு முட்டை மிதிவடி வெடிக்கும்.
மிதிவடி ஏன் சாப்பிட வடிக்குமோ?
ஏன்டா முட்டை இருக்கிற வெடிக்கும். ரெண்டு போடுங்கண்ணா. ரெண்டு
போன வடை வாங்கும்
வடையா? சரி, ரெண்டு பருப்பு வடையா? பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரவே இருக்குது இந்த கடை, குயின் பழரசம் மற்றும் சிற்றுண்டி சாலை.
பருத்தி
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் சிற்றுண்டி அதே மாதிரி ஜூஸுகள் எல்லாம் அண்ணா அடிச்சு கொடுப்பார். அந்த ட்ரை பண்ணி பாருங்க, அண்ணாக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க எல்லாரும். வேண்டி கொண்டு வந்துட்டோம். இனி பஸ் வந்த உடனே நாங்கள் ஏறி போகிறது கட்டுநாயக்காக்கு.
பஸ் வந்து ஒரு மணிக்கு கிளம்பிடுது.
ஒரு மணி நேரம் இருக்காது.
நான் அப்பவே சொன்னேன் லேட்டா உண்டு இதெல்லாம் இல்லை இல்லை.
பயணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு வலிக்கிடணும்.
சும்மா தேவையில்லாம என்ன 5 மணி 4:30க்கெல்லாம் எழுப்பி.
என்ன செய்யறது சங்க பயணம் விட்டா அப்படித்தான். பஸ் விட்டா எங்களுக்கு பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டுநாயக்காக்கு நாங்கள் பின்னிரமாக ஒரு 3 மணி கூட போய் சேர்ந்துருவோம். இப்போ பஸ் வந்த உடனே அந்த பிரயாணத்தோட உங்களுக்கு தொடர்றோம். எப்படி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் உறவுகள்.
எங்க வெளிநாட்டு பயணம் போடாங்க. பார்த்தீங்கன்னா ஒண்டா வேலை செய்த படியர் வந்திருக்கிறார் இன்றைக்கு பஸ்ஸில். பஸ் சரியா 8:45க்கு வலிக்கிற போதானே. இப்போ பார்த்தீங்கன்னா 8:30 ஆயிட்டு. இப்போ இந்த பஸ்ஸுக்கு வந்தது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இருந்தால் எல்லாம் ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்கெல்லாம் பெரியனா காலமே நேரத்துக்கு வந்து இங்கே ஏறினீங்க இருந்தால் நான் நினைக்கிறேன் நீங்கள்
இப்ப இரவு உங்களுக்கு ஃப்ளைட்டுன்னா இந்த இதில் ஏறி போனோம்னா தெரியாது.
சரியா இருக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃப்ளைட் காலமே. இன்றைக்கு நாங்கள் இரவு எங்கே தங்க போகிறோம். இருந்தாலும் இப்போ ஃப்ளைட்டுகளுக்கு எதுவும்
இப்போ நேற்று வலிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் வேஸ்ட் ஆகும்.
ஒரு நாள் வேஸ்ட் ஆயிரும். எப்படி ஆனால் முன்னுக்கு போய் நிற்கிற நல்லா தானே எப்படி ஏன்னா பிரேக் டவுன்னா கஷ்டம். அப்போ இந்த பஸ்ஸுகள் எப்படி பகலில் போடுறதும் ஒரு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். நாங்களும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஏசி பஸ்ல பகல்
பகல் போகிறோம். ஆனால் அதே மாதிரி நிறைய பேர் போயிடணும். அது எல்லாரும் ஃப்ளைட்டுக்கு போகிறாக்கெல்லாம் கூட பகல் பஸ்ஸில் போயிடணும்.
நிறைய லக்கேஜ் வந்து கொண்டு
நாளைக்கு எவ்வளோ டிக்கெட் காசு? 3300 ரூபா. பழமையாக பார்த்தீங்கன்னா 2800 ரூபா ஒரு சீட்டுக்கு. ஆனால் இங்கே வந்து 3300 ரூபா பகல் பஸ்ஸுக்கு. என்ன
3300 ரூபா. மற்றது இந்த பஸ் போடுறது வந்து பெருசா ஒரு தெரியாது.
தெரியாது. பகல் பஸ்ஸு எல்லாம் போகலாம். யாழ்ப்பாணத்துல ஒரே ஒரு பஸ் தான் போகுதுன்னு நான் நினைக்கிறேன். வேற பஸ் போகுதுன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகே, நாங்கள் வாங்க இப்போ பயணத்தை தொடங்கலாம். வாங்க. வேறு வேறு வெளிநாட்டாக்கெல்லாம் பரியணும் இந்த பஸ்ஸில் போகிறக்காக. சைனீஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜப்பான் ஆக்கெல்லாம் பரியணும். ஏன்னா சைனாக்காரோட பயணம் செய்ய போகிறோம். சைனாக்காரோட அப்பா பார்க்குறவரா? இது நன்றி நன்றி. எங்கே பயணம்? பிரான்ஸு போகிறீங்க. இப்போ இந்த பஸ்ஸில் போய் அப்படியே கட்டுநாயக்கால இறங்கி போகிறீங்க.
வெளிநாடு போறாங்களா?
கொஞ்சம் நின்றுட்டு கொழும்புல பிறகு இரவுக்கு நைட் ஃப்ளைட்.
இது ஈஸியாக இருக்கும் அப்படியே போகிறீங்க. சரி சரி சார், நன்றி. சந்தோஷம் சந்தோஷம். பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஏற்றணும். இது லக்கேஜ் போட்டாச்சு. ஏர்போர்ட்டுக்கு airport எல்லாமே ஒரு செக்ஷனில் ஏற்றப்படுது.
சாப்பிடலாம் உண்டா தான் போயிட்டு
நிறைய எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு போகிறதுக்கு தான் இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணினோம் கூட. டிக்கெட்டை போகிறோம்.
இல்ல ஜெயிச்சு அவங்க புக்கிங் பண்ணது இந்த நம்பர். சரி, பஸ் நம்பர்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்திருக்குன்னு பஸ் ஃபுல் போடாக்கா. அதை தான் யோசிக்கிறேன். பின்னுக்கு தான் சீட்டு எங்கட கடைசி சீட் இருக்கு.
எங்களுக்கு கடைசி மற்றது உங்களை சொல்லி ஆகணும். இரவு பஸ்ஸை விட அந்த பின் சீட் வந்து பெருசா வந்து ஃபுல் ஃபில் ஆகுறையில.
நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டே ஃபுல்லாக இருக்கு.
ஓ பின்னுக்கு ஃபுல்லா ஒரே சனம் தான்.
எல்லாரும் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறாக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணி நினைக்கிறேன். அதுதான்
நினைக்கிறேன் ஒரு 2 3 சீட் தானே ஒரு எல்லாரும் வேறு.
வேறு விடம் நினைக்கிறேன் ஃபுல்லாக. இது இப்போ நாங்கள் நடந்த வரைக்கும் முக்கால்வாசி ஃபுல்லாகிடுச்சு. நெடுந்தூர பேருந்து நிலையம் யாழ்ப்பாணத்திலிருந்து பஸ் வந்து வெளிக்கிடுது. இப்போ நாங்கள் ஏற போகிறோம்.
ஆனால் இதில் மொத்தம் எத்தனை சீட் இருக்குது?
51.
எத்தனை?
51.
51 சீட்டு. என்ன காலமேலே இங்கேருந்து இப்போ பஸ் ஒன்று தான் போதும். ஆனால் இனி வருங்காலங்களை வந்து இங்கே வந்து பஸ் கூட்ட போயினோம் மேம். நிறைய பஸ்ஸுகள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து போக மாதிரி சொல்லினோம். இப்போ நீங்கள் ஈஸியாக போகிறதா இருந்தால் இதை நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம். ரெண்டைக்கு தான் பார்க்குறேன். அது ரிவர்ஸ் கேமரா என்னென்ன அது? அது ரிவர்ஸ்லேயும் வந்து கேமரா வந்து எந்த நேரம் வந்து ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கு. இந்த பஸ் பெரிய பஸ்ன்றதால நிறைய ஆப்ஷன்கள் இருக்குது இந்த பஸ்ஸுக்கு. சரியாக நாங்கள் பின்னேரம் ஒரு 3 4 மணி 5 மணி மட்டுக்குள்ளே போயிடுவோம். டிராஃபிக் இல்லாட்டி டிராஃபிக்கை பொறுத்து தான் இருக்குது நாங்கள் போகிற டைம். இப்போ நாங்கள் கச்சேரி அடிக்க வந்துட்டோம். இப்படியே நாங்கள் பயணத்தை வந்து தொடர்றோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அது பான் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா பாண்ட நிலைமையை பாருங்க, எல்லாம் நசிஞ்சு போச்சு போடாங்க. நான் கொண்டு வந்த பான் சங்கவி காலமாக எழும்பி கொண்டு வந்த பான்.
கவலைக்கூடாது.
அதுக்கு ஜாமும் பானும் ஜாமும் பட்டரும் ஜாமும் பூசினபடி எப்படி நல்லா இருக்கு நான் சீனரி.
பான் சுட்டு கொண்டு அது
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பூனரிக்குள்ளெல்லாம் போவோம் போடாக்கண்ணா தெரியல.
அப்படியா?
நினைக்கிறேன் இப்போ இதாலேயும் போகல.
நாவல் குளிக்க தான் போகிறோம்.
இப்போ நாவற்குழி கைதடிக்குள்ளெல்லாம் போகிறோமா தான் இந்த பச்சை பஸ்ஸில் இருக்குது.
நான் 2 நாளைக்கு முதல்ல புக் பண்ணாங்க. அப்போ சீட் ஃபுல்லாகி
இப்போ நாங்கள் 2 நாளைக்கு மேலே புக் பண்ணுறவே பார்த்தீங்கன்னா சீட் வந்து
கழுத்து.
கடைசி சீட் தான் கிடச்சிருக்கு எங்களுக்கு. கொஞ்சம் மட்டும் இருந்தால் உதவும் போயிருக்கும். சங்கவி பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்த சாப்பாடை சாப்பிட்டு முடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 9 மணி தான்.
இது ரோலும் என்னது?
இது ரோல் மாதிரி தான் கிடக்கு இல்லையோ, மிதிவடி மாதிரியும் கிடக்கு. நல்லா இருக்கும் ரோல் தானே.
ரோல்
என்ன மிதிவடிக்கு மற்ற பக்கம் தானே முட்டை வரும். ஒரு பக்கம் முட்டை வராம மிதிவடி மிதிவடி மாதிரி தான் கிடக்கு பார்த்தா. இது பார்த்தீங்கன்னா மிதிவடி. சாப்பிட்டு இப்போயே முடிக்க போகிறீங்க. அப்புறம் பசிச்சா
இங்கே வாங்க
திருப்பி இறங்கி போய் சாப்பிட்றது. இந்த பயணமே சாப்பாட்டு பயணம் தான். ஆனால் பகலில் போகிற ஒரு செலவு இருக்குது. பகலில் போகிற ஒரு செலவு இருக்குது. என்னென்னா நிறைய சாப்பாடு சாப்பிடுவோம். இரவுல போனால் அந்த செலவு இல்லை, சாப்பிடவே மாட்டோம்.
சாப்பிடவே மாட்டோம். நாங்கள் பழைய தாண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
தென்னந்தோப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து கொண்டு போக முடியும். பாருங்க, நாங்கள் வந்திருக்கிறது ஆனரவுக்கு. ஆனையிறவு உப்பளத்து கடைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஆனையிறவு உப்பளம் வந்து இயங்கி கொண்டிருக்கு. இப்போ சாதாரண வந்து இப்போ மக்களுக்கு விநியோகம் செய்ய தொடங்கிட்டோம். பாருங்கள், ஆனையிறவு உப்பளம் பரந்தனுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பரந்தன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நாங்கள் வலிக்கிறோம்.
இப்போவும் வந்து ஏறி கொண்டிருக்கேன் நான் பிறந்தனிலே. எல்லாம் வந்து புக் பண்ணி நாக்கெல்லாம் ஃபுல்லாகவே சீட் ஃபுல்லாக தான் நாங்கள் இந்த பஸ்ஸில் பயணம் செய்கிறோம். ஏன்னா kilinochchi க்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா kilinochchi கோட்ஸ் அடிக்கிட்ட தான் வந்து நிற்கிறோம். பாருங்க, இதெல்லாம் இப்போ நாங்கள் பயணம் செய்கிறோம். மக்கள் இதிலே ஏறி கொண்டிருக்கிறோம் புக் பண்ணினாக்கள். சரியாக 10 மணிக்கு kilinochchi யிலிருந்து கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் kilinochchi சந்தை அடியெல்லாம் போகிறோம். டிப்போ ஜங்ஷன் அடியால் 10 மணிக்கு இதால் கடக்கிறோம். இப்போ முருகண்டி பிள்ளையார் ஆலயத்தடிக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதான் முருகண்டி பிள்ளையார் ஆலயம். ஒரு அண்ணா வழிவிட போகிறார். முருகண்டி பிள்ளையார் ஆலயம் வட மாகாணத்தில் மிகப்பெரிய டவர்னு சொல்லலாம், கொக்காவில் டவர். இப்போ நாங்கள் கொக்காவில் டவரை தாண்டி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். குளத்தை தாண்டி வவுனியாவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் ஓமந்தைக்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வவுனியாவுக்கு வந்துடுவோம். அமைதியான ஒரு பயணமாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் நாங்களும் அப்படியே நித்திரி ஆயிடுவோம். தாண்டிக்குளத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, தாண்டிக்குளம் புகையிரத நிலையத்தடியால் போய் கொண்டிருக்கிறோம். வவுனியாவுக்கு வந்துட்டோம். வவுனியா bus stand, புது பஸ் ஸ்டாண்ட். வவுனியா மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு வந்துட்டோம். பாருங்க, இதான் வவுனியா நகரம். இங்கால போனோம்னா அப்படியே ரயில்வே ஸ்டேஷனை போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஏனையின் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே இப்போ
இனி வெளியில போக மாட்டோம்.
ஏன் அப்படி தான் போவோம். அனுராதபுரம் மட்டும் அப்படி தான் போவோம்.
அங்கதான்
ஓ பாருங்க எவ்வளோ இது பழைய பஸ் ஸ்டாண்ட், வவுனியாவின் பழைய பஸ் ஸ்டாண்ட். அதையும் தாண்டி அப்படியே போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு இடவலை, குட்டி இடவலை. சங்கை பார்த்தீங்கன்னா இறங்கிட்டா. இது பார்த்தீங்கன்னா வவுனியாவில் அதான் நிப்பாட்டி இருக்கிறேன். என்ன ஓ வவுனியா பெட்ரோல் செட், பெட்ரோல் செட்டோட சேர்த்து அப்படி ஒரு சின்ன கடையும் இருக்கிறேன், க்ரோசரி கடையும் இருக்குது.
பெட்ரோல் செட்டும் இருக்கு.
பஸ்ஸுக்கு சரியான குளிர் என்ன, வெளியில் வந்து பார்க்க தான் தெரியுது எவ்வளோ வெயில் இருந்து வெக்கையாக கிடக்கு.
ஆனா நேற்று முந்தின நாள் இங்க வவுனியா மழை பெய்யுது.
இப்போ நேரம் சரியா பார்த்தீங்கன்னா 11:30க்கு வந்துருக்கிறோம். என்ன எப்படி பயணம்?
டீ குடிங்க நீங்க.
நான் குடிப்போம் குடிப்போம்.
வா குடிங்க. எதுக்கு டீ குடிப்போம்.
என்ன மாதிரி இருக்கு பயணம்?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது. ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா பன் எல்லாம் கிடக்கு.
இதுக்கு டீ குடிங்க.
ஆனால் ஓகேண்ணா, நாங்கள் இருக்கிறோண்ணா.
இல்ல இல்ல இல்ல
பார்த்தீங்கன்னா அண்ணா எங்களுக்கு ஒரு குட்டி பாட்டி, என்ன டீ பாட்டி சிஎஸ்.
டீ பாட்டி
நன்றியா. குளிருக்கு ஒரு டீ, என்னண்ணா பஸ் குளிருக்கு ஒரு டீ. என்ன நேரத்துக்கு பிறகு இறங்கினது நல்லா இருக்கு. ஏன்னா அது திக்கு நல்லா டேஸ்டாக இருக்கு.
திக்கா இருக்கு.
ஓகே இப்போ நினைக்கிறேன் இப்போ பஸ் வந்து டீசல் அடிக்க போகுது உடனே. அங்கே ட்ரெயின் போகுது என்ன மாதிரி போகுது பாருங்க, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன டீ
என்ன சீனரியை பாருங்க அப்படியே. இதான் போயிட்டு அப்படியே பஸ் பார்த்தீங்கன்னா டீசல் அடிக்க போகுது.
நிறைய கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போயிருந்தேன் ட்ரெயினில்.
நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போகிறோம். ஒரு ஃபுட் சிட்டி இருக்குது, ரத்னா ஃபுட் சிட்டி. இதில் வந்து சங்கவி பார்த்தீங்கன்னா கச்சான அப்படி வேறு என்ன எடுக்க போகிறீங்க?
நாங்கள் அது உள்ளி முறுக்கு.
உள்ளி முறுக்கு இங்கால இருக்குது, முறுக்குகள் அதுகள் எல்லாமே இருக்குது.
Garlic mix fry.
பார்த்தீங்கன்னா டக்குன்னு பொருட்களை வேண்டியாச்சு. பஸ் வந்து கோன் அடிக்குது, வலிக்கிட போகுது. சரியாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேணாம். சரியாக 10 நிமிஷம். நல்ல இடம் என்ன பார்த்தீங்கன்னா அப்படி இங்கால வாஷ்ரூம் இருக்குது, அதே மாதிரி இங்கால சாப்பாடுகளும் இருக்குது. வேண்டி கொண்டு போகிறோம். ஓடுங்க சங்கவி, ஓடுங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே பஸ்ஸுக்கு ஏறுறோம். சரியாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 11:40க்கு வலிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் அப்படியே வலிக்கிட்டோம். இப்போ நாங்கள் அப்படியே போய் கொண்டுக்கிறோம். நல்ல அழகான இடங்கள் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வடிவான இடங்களுக்குலாம் நாங்கள் போகிறோம். வவுனியாக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அனுராதபுரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். மதவாச்சி தாண்டி போகணும். இப்போ நாங்கள் மதவாச்சிக்கு போகிற கிணநேரம் இருக்குது. மதவாச்சிக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா மதவாச்சி பேருந்து நிலையம். மதவாச்சி பேருந்து நிலையத்திலேருந்து நாங்கள் இப்போ அனுராதபுரம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சரியாக 12:30 மணிக்கு நாங்கள் அனுராதபுரத்துக்கு வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா அனுராதபுர புகையிரத நிலையம். பார்த்தீங்கன்னா அதை கடந்து போகிறோம். சரியாக 12:30க்கு வந்துட்டோம் இந்த இடத்துக்கு.
இது அனுராதபுரம் பழைய டவுன்.
பழைய டவுன்னு சொல்கிறது பாருங்கள். இதான் புகையிரத நிலைய வீதி எல்லாமே இதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் நொச்சியா ஹமாவை தாண்டி தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பசுமையான இடத்துக்குள்ளலாம் இந்த பயணமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வயலுகள் அதுகளுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். புத்தள ரோட்டால் போகிறோம். இப்போ நாங்கள் புத்தளத்துக்குள்ளே போய்க்க வேகமாக போயிடுவோம்.
இந்த வந்த சைனா ஆக்கள், ஜப்பான் ஆக்கள் எல்லாம் ரசிச்சு கொண்டு வரும்.
இரண்டு
வந்த ஜப்பான் ஆக்களும் சைனா ஆக்களும் ரசிச்சு
பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஜப்பான் சைனாக்கள் நினைக்கிறேன். சைனாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரசித்து பார்த்து கொண்டு போயினா உண்மையிலேயே பகல் பயணத்தில் இப்படி ரசித்து பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
டூரிஸ்டாக வந்தால் டூரிஸ்டாக வந்தால் இலங்கைக்கு பகல் பயணம் செய்யறோம் இல்லை ஒரு பெரிய இடத்த கவர் பண்ணிடலாம்.
நல்ல மேனா
அப்படி பஸ்ஸில் இருந்து.
பஸ்ஸில் இருந்தே வடிவான இடங்களை பார்க்கலாம். அப்படி சுற்றி வர நீங்கள் டூரிஸ்ட்டாக இலங்கைக்கு வாரங்களா இருந்தால் இப்படி இந்த பகல் பஸ்ஸில் சுற்றி பாருங்க. இதே நல்லா இருக்கும். இலங்கையில் அதிக நேரம் ஒரு பஸ் பிரயாணமாக இருக்கும். இப்படி இடங்களை பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவான இடங்களை. புத்தளம் போகிற வழியில் அழகான இடம் எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வந்து இயற்கையோட கலந்த ஒரு இடமா இருக்குது. சுற்றி வர எங்கால ஃபுல்லாகவே ஒரு நீர் ஏரியா தான் இருக்கு.
ரெண்டு பக்கம்.
ரெண்டு பக்கமுமே இதே மாதிரி சீனரியாக தான் இருக்குது. அதுக்கான எல்லாரும் நல்லா ரசித்து பார்த்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். பக்கத்தில் எல்லாம் நிறைய கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த சாப்பாடு கடைக்கு நிப்பாட்டியாச்சு. என்ன சங்கவி?
நேரம் 1:30.
சரியாக 1:30 மணிக்கு நிப்பாட்டி இருக்கிறோம் ஒரு சாப்பாடு கடைக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாட்டு கடைக்கு இறங்கியாச்சு. சரியான வெயில் என்ன வழியில் வந்தோன்னே பெரிய யானையோட இறங்கியிருக்கிறோம்.
வந்தோடனே ஒரு யானை நிற்கிது.
பசி இல்லாம தான் இருக்குது. வாங்க என்னால் சாப்பிட்டு தான் போகணும். ஏண்டா இனி நிப்பாட்ட மாட்டேனோம். அப்படியே இங்கே பாருங்க, கணக்கு வாகனங்களில் வந்திருக்கிறோம் நாங்கள். அட இந்த சாப்பாட்டு கடை இதை விட நிப்பாட்டு வேணும் தெரியுமா? இந்த சாப்பாடு எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பண்ணு இது இதை விட நிப்பாட்டுற சாப்பாடு கடை அந்த சாப்பாடு கடை தான். சோறு கறி சாப்பாடு எடுக்கிறோம். மரக்கறி சாப்பாடு. பார்த்தீங்கன்னா மரக்கறி சாப்பாடு தான் எடுத்துக்கிறோம்.
400 ரூபா.
400 ரூபா ஒரு சாப்பாடு. என்ன விலை கூடத்தான். ஏன்னா வெளியில் 300 ரூபா அப்படி போகுது. கறி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கறி, பருப்பு கறி, உருளைக்கிழங்கு பிரட்டல், கத்தரிக்காய் மாதிரி. என்ன என்ன மாதிரி?
ம்.
ஓகே பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோறு கொஞ்சம் நல்லா இருக்குது. அரிசி பார்த்தீங்கன்னா பாசுமதி மாதிரியும் இருக்குது. ஆனால் சங்கவிக்கு பார்த்தீங்கன்னா அவியாத மாதிரியும் வந்திருக்கு.
இவருக்கு வந்து புது அரிசி போட்டு
எனக்கு இப்போ புது ரெண்டாம் தரம் அவிச்ச அரிசி எனக்கு அவிஞ்சிருக்கு. அவங்க அவிய இல்லையா?
முதலாவது.
முதல்ல அவியலை. எனக்கு நல்லா அவிஞ்சிருக்கு. நல்லா சொப்டாக இருக்குது. எந்த அரிசி கடவுள்கள் இருக்குது. கண்ணகி அம்மன் சிலை வந்து இதில் வச்சிருக்கேன்னா பார்த்தீங்கன்னா கண்ணகி அம்மன் சிலை வளமையாக பார்த்தீங்கன்னா இங்கே Tamil கடவுளை வந்து வழிபடுவினம் சிங்கள மக்களும். அதே மாதிரி எங்களை வந்து குளமையாக இந்த இடத்துல வந்து பேருந்து வந்து நிப்பாட்டி வினம். இப்போ யாழ்ப்பாணம் கொழும்பு போகிற இரவு பஸ்ஸுகள் எல்லாமே இதெல்லாம் நிப்பாட்டுறவ. இப்போ எங்களோட பேருந்து வந்து வழிக்கிட போகுது. வாங்க இப்படி ஏறுவோம். இப்போ எங்களோட பஸ் வலிக்கிட்டுது. புத்தளம் வழியாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம்.
காட்டு வழி பயணம் மாதிரி தான் இந்த பயணத்தால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஜானைக்கு கம்பிகள் எல்லாம் அடிச்சிருக்கணும். எனக்கு இந்த இடத்துக்குள்ள ஜானைகள் எல்லாம் அதிகமாக நடமாட்டம் இருக்கிற இடம் நினைக்கிறேன்.
யானை வாழ பெருசா போட்டிருக்கு யானை.
ஜானை வேலியெல்லாம் அடிச்சிருக்கிறேன்.
இடம் ஒன்றும் தெரியாது, இப்பதான் தெரியும்.
இரவுல எங்களுக்கு தெரியல, இப்போ பகல் போய்க்கான இந்த இடத்திட்ட அழகே தெரியுதுன்னு சொல்லலாம். நல்ல வியூவாக இருக்குது. அப்படி பார்க்க வடிவான இடத்துக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். உண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு. இப்போ நாங்கள் சிலாபம் நகரத்துக்கு வந்துட்டோம். சிலாபம் சந்தையிலேருந்து இப்போ நாங்கள் கொழும்பு வீதியில் பயணித்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது இந்த வீதியில். சிலாபத்துக்குள்ளால போகிறோம். பாருங்கள், எவ்வளவு தென்னந்தோப்பு ரெண்டு எல்லா வீடுகள் அதே மாதிரி கடைகள் எல்லாத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் அதிகமாக இருக்குது. பைக்காலைன்ற ஒரு பாலத்தடியால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
கரடி அங்கே
கழனி அங்கேயே தான் இருக்கு. கிட்ட வந்துட்டோம் பாருங்க. நீர்கொழும்பு சந்திக்கு வந்துட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இப்போ நாங்கள் கட்டுநாயக்காக்கு வந்துடுவோம். இப்போ தாண்டி போய் கொண்டிருக்கிறோம் நீர்கொழும்பு சந்தியை தாண்டி. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் airport அடியில் வந்துடுறாங்க நாம. பார்த்தீங்கன்னா இப்படியே போகிறோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா airport டுக்கு தான் வந்திருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பஸ்ல இருந்த மொத்த கூட்டமும் கீழே இறங்கி
மொத்த கூட்டங்களை இறங்கி தெரிஞ்சு பாருங்க, அப்படி சுற்றி வர எவ்வளோ பேர் பஸ்ஸில் வந்து முழு பேரும் airport டு தான் வந்திருக்கிறேன்.
நிறைய இந்த பஸ் airport டுக்காக வர்ற பஸ் போல.
போமா வாங்க, நடைய காட்டுவோம்.
ஓகே,
இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் நெடுஞ்சாலை அடிக்கு பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தடிக்கு வந்துக்கிறோம். நாங்கள் வந்த பஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது. என்ன சங்கவி,
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து ரூமுக்கு போகிறோம்.
ரூமுக்கு போகிறோம். இப்போ
அதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு சந்தோஷமான செய்தி
விசா வந்து விட்டது.
விசா வந்துட்டுது.
பார்த்தீங்கன்னா இங்கே சிக்னல் விழுந்துட்டு பார்த்தீங்கன்னா பாருங்க, பண்டாரநாயக்க விமான நிலையம். இதெல்லாம் போகிறோம் நாங்கள். இப்படி நான் கடந்து போகிறோம்.
பாருங்க, இப்படியே போனால் airport. நான் இப்போ ரூமுக்கு போகிறோம். பழமையாக போகிற ரன்மல் ரூமுக்கு தான். கட்டுநாயக்கா அடிக்க வந்துட்டோம். கட்டுநாயக்காவுக்கு வந்த உடனே ஃப்ளைட் சத்தம் தான் கேட்குது. என்ன சங்காவி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் சத்தம் கேட்குது, இறங்குது ஓடாது.
வாங்கிடுவா.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ரூமுக்கு தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இருக்கிற ரன்மல் ஹோட்டலில் போய் தங்க போகிறோம். வாங்க அப்படி அதையும் காட்டி வரோம். பல பேருக்கும் உபயோகமாக இருக்குது. வர்ற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ரன்மல் airport ரான்சிட்டுன்னு சொல்லி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ரூம்ஸ்கள் இப்போ திறந்திருக்கணும். இது புதுசாக வந்து திறந்திருக்கணுமா. இங்கே தான் நாங்கள் இப்போ தங்க போகிறோம். வாங்க என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். நிறைய ரூம்ஸுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரிசப்ஷன் இருக்குது, ஆஃபீஸுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்க போகிற ஹோட்டல் இந்த ரன்மல் ஹோட்டலில் நல்ல சூப்பர் லக்ஸரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனோட எல்லாமே இருக்குது. இது நினைக்கிறேன் இந்த பக்கத்து ஃபேமிலி ரூம் தானே.
இது ஃபேமிலி ரூம். இது வந்து 4-5 பேர் வந்து தங்கலாம்.
தங்கக்கூடிய மாதிரி செய்திருக்கணும்.
பெரிய
அதே மாதிரி நல்லா இருக்குண்ணே, இட வசதி நல்லா இருக்கு. அதே மாதிரி பஸ் ரூமும் நல்லா க்ளீனாக இருக்குண்ணே. இதான் பார்த்தீங்கன்னா பஸ் ரூம் புதுசாக திறந்துருக்கணும் மேம். இந்த இது நீங்கள் வாரீங்களா என்ன இந்த கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் அப்படியே நான் உங்களுக்கு தாரேன். தேவையான ஆட்கள் கண்டாக்ட் பண்ணி நீங்கள் இங்கே வந்து தங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மெயின் ரோட்டில் இந்த கட்டுநாயக்கா சந்தியிலேருந்து இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கேண்டா கட்டுநாயக்கா airport பக்கத்தில் வந்து ரன்மேல் ஹோட்டல் இருக்குது. வளமையாக வந்தால் தெரியும், நாங்கள் இங்கே தான் தங்கிட்டு போகிறோம். என்னடா ஈஸியாக இருக்கும் பக்கத்தில் வந்து போகிறது. நினைக்கிறேன் இதுலேருந்து 400 மீட்டரில் வந்து airport இருக்குது.
சரி, அப்போ நாங்கள் இதில் airport இல் இறங்கி நடந்து தான் வந்தோம் நாங்கள்.
நடந்தான் வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சந்தியில் தான் இப்போ யாழ்ப்பாணம் கொழும்பு பஸ் போகிறது. அப்போ இதில் வந்து நீங்கள் ஏறிக்கொள்ளலாம்.
அதில் சந்திலேயே போட் போட்டு வைக்கணும் ரத்மேல் கோட்டை.
ரன்மல் ஹோட்டல்னு சொல்லி airport சந்திக்கு இங்கால இருக்குது. கொழும்பு பக்கமாக ஒரு 50 மீட்டரில் இருக்குது. அவன் டெலிஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் வர்றீங்கன்னா வந்து தங்கிக் கொள்ளுங்க. நல்ல ஒரு ஹோட்டல் என்ன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு விசா வந்து கிடைச்சிட்டுது. வர்ற வழியில எங்களுக்கு சந்தோஷமாக கிடைச்சிது. ஏன்னா உண்மையிலேயே எவ்வளவோ போராட்டத்துக்கு மத்தியில் வந்து விசா கிடைச்சிட்டு அது சந்தோஷம். நாளைக்கு காலமே நாங்கள் இங்கே இருந்து நாங்கள் வெளிக்கிட போகிறோம். என்ன இப்போ நாங்கள் வெளிக்கிட்டு போகிறோம். எந்த நாடு எங்கே என்றதெல்லாம் நாளைக்கு சொல்கிறோம். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கடா அதோட பெல்லைக்கனை கிளிக் பண்ணாத நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன நல்ல காமெண்ட் சந்திக்கிறோம்.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளைக்கு ஃப்ளைட் சரியா சந்திப்போம்.
வீடியோ பாருங்க மறக்காம.
Okay okay okay.